மாநாட்டிலே இருந்த அண்ணல் தங்கோ அவர்கள், தமிழர் தேசிய தலைவர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். நான் ஏன் தமிழர் தேசிய தலைவர் என்று சொல்லுகிறேன் தெரியுமா? சோமசுந்தர பாரதியார் அவர்களே, சோமசுந்தர பாரதியார் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால், சுப்பிரமணிய பாரதியாரை போல இலக்கிய துறையிலே இருந்திருந்தால், சுப்பிரமணிய சா பாரதியாரே சாப்பிட்டு விட்டு அவர் கவிஞராகியிருப்பார், தமிழ் தேசிய கவிஞராகி இருப்பார். அயன் என்று கேட்டால் இருவரும் ஒரே பள்ளியிலே எட்டயபுரத்துல படிச்சாங்க. ஏன்னா நாம வரலாறை கொஞ்சம் பார்க்கணும் இல்ல. சுப்பிரமணிய பாரதியாரும் சோமசுந்தர பாரதியாரும் எட்டயபுரத்திலே ஒரே பள்ளியிலே ஒரே வகுப்பிலே படித்தார்கள். அப்படி படித்த போது யாழ்ப்பாணத்திலே இருந்து சுந்தர ஓதுவார் என்கிற ஒரு தமிழர், தமிழ் அறிஞர் அந்த பள்ளிக்கு வருகிறார். அந்த பள்ளிக்கு வந்து கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு ஒருவரிடத்திலே கேள்வி கேட்கிறார். அந்த பள்ளி மாணவர்கள் எல்லாம் மிக அருமையாக பதில் சொல்லுகிறார்கள். அப்படி பதில் சொன்ன காரணத்தினாலே அவர்களை பாராட்டி, நமக்கு எங்கே இருந்து வருது பாருங்க ஞானம், அதை சொல்றேன், யாழ்ப்பாணம் தான் ஈழம்தான் தமிழர்களுக்கு என்றைக்கும் முதலடி கொடுத்திருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன். அவர் ஒரு வெண்பா சொல்லுகிறார், நான் ஒரு ஈற்றடி தருகிறேன், இந்த ஈற்றடி வெண்பாவை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொண்டு வாருங்கள் என்று அந்த பள்ளியிலே அவர் சோமசுந்த சோமசுந்தர பாரதியாருக்கும் சுப்பிரமணிய பாரதியாருக்கும் சொல்லுகிற போது மற்றவர்களுக்கும் சொல்கிறார்கள். எல்லாரும் வெண்பா இயற்றுகிறார்கள். அந்த வெண்பாவிலே சோமசுந்தர பாரதியாரும் சுப்பிரமணிய பாரதியாரும், அப்பொழுது பாரதி இல்லை, சோமசுந்தரம் சுப்பிரமணியம் ரெண்டு பேரும் எழுதிய வெண்பாக்கள் சிறப்பாக இருக்கின்றன. எனவே இன்றையிலிருந்து நான் உங்களுக்கு பாரதி பட்டம் தருகிறேன். யாரு பாரதி பட்டம் கொடுத்தாரு? நேரு கொடுத்தாரா? காந்தி கொடுத்தாரா? யாரு பாரதி பட்டம் கொடுத்தாரு? யாழ்ப்பாணத்து ஓதுவார் கொடுத்தது. நீயும் பாரதி, அவனும் பாரதி. அவர் கவிதை துறையிலே இருந்தார், சிறந்தார். இவருக்கு அரசியலுக்கு வந்து விட்டார் சோமசுந்தர பாரதியார். அவருடைய பெருமைக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன். என்னுடைய அருமை தோழர் வியலரசு அவர்கள் பேசுகிற போது சொன்னார் அல்லவா, இந்தியாவினுடைய முதல் தொழிற்சங்கவாதி, இந்தியாவினுடைய முதல் கப்பலோட்டிய இந்தியன் அல்லது கப்பலோட்டிய தமிழன் வ உ சி அவர்கள் கப்பல் கம்பெனியை தொடங்கினாரே, அந்த கப்பல் கம்பெனியிலே முதல் நாள் தொடக்கம் இறுதி நாள் வரை ஒரு காசு கூட சம்பளம் வாங்காமல் அதனுடைய நிர்வாகியாக இருந்தவர் தான் எங்களுடைய தமிழ் தேசிய தந்தை சோமசுந்தர பாரதியார்.
ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்கல. கப்பலோட்டிய தமிழனா தெரியும், அவர் நிர்வாகத்திற்கு காரணமான சோமசுந்தர பாரதியார தெரியாது. அது மட்டுமல்ல, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் தமிழர் தந்தை ஆதித்தனார் அவர்கள் சிங்கப்பூரிலே வழக்கறிஞராக இருந்து அவருக்கு கீழே எட்டு ஆங்கிலேயர்கள் வழக்கறிஞராக இருந்தாங்க. பாருங்க, தமிழை எவ்வளவு பெருசா நடத்திருக்காங்க. அவர் ஒரு வழக்கறிஞர் குழுமம் நடத்தி இருக்கிறார் சிங்கப்பூரிலே ஆதித்தனார் அவர்கள். அந்த குழுமத்திலே அவருக்கு கீழே எட்டு ஆங்கிலேய வழக்கறிஞர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆதித்தனார் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு செல்ல வேண்டும், தமிழ்நாட்டிலே முதலாவதாக ஏடு நடத்த வேண்டும், இந்த தமிழர்களை விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும். ஏன் விழிப்புணர்வு உண்டாக்க வேண்டும்? அவருடைய பட்டறிவு. இரண்டாம் உலகப் போரின் முதல் உலகப் போரிலும் தந்தை ஆதித்தனார் அவர்கள் லண்டனிலே படித்துக் கொண்டிருந்த போது அவர்கள் தன்னுடைய சுய சம்பாத்தியத்திலேதான் லண்டனிலே பாரிஸ்டர் படிப்பு படித்தார். அப்படி படிப்பதற்கான செலவு வேண்டுமல்லவா? அந்த செலவை ஈடு செய்வதற்காக தந்தை ஆதித்தனார் அவர்கள் யுத்த களத்திற்கே சென்று செய்திகளை சேகரித்து லண்டனிலே நடைபெறுகிற ஆங்கில ஏடுகளுக்கு அந்த யுத்த செய்திகளை கட்டுரைகளாக ஆக்கி கொடுத்து அதன் மூலம் ஊதியம் பெற்றார். அதன் மூலம் ஊதியம் பெற்றது ஒரு பெரிதல்ல. அவர் சொல்லுகிறார், அவருடைய எழுதுகிறார், அப்படி நான் செய்திகளை சேகரிப்பதற்காக உலகப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது உலகப் போரினுடைய களங்களிலே சென்று பார்த்தபோது எல்லா களங்களிலும் நேச நாட்டு படைகளில் அச்சு நாட்டு படைகளில் தமிழர்கள் இருந்தார்கள். யாரு? வெள்ளைக்காரனுக்காக உயிர் கொடுத்து பாடுபட்டவன் தமிழர். இரண்டு நாட்டு படைகளிலும் இரண்டு அணிகளிலும் என்னுடைய தமிழர்கள், என்னுடைய உடன்பிறப்புகள் சிப்பாய்களாக வீரர்களாக வீர போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் நினைத்தேன், இவர்களெல்லாம் என் தாய் தமிழகத்திற்கு போராடுவார்களானா, என் தாய் தமிழகத்தை வென்றெடுக்க முடியுமே, என் தாய் தமிழகத்தினுடைய விடுதலையை வென்றெடுக்க முடியுமே என்று நான் நினைத்தேன். ஆனால் தமிழகத்திற்கு வந்து பார்த்தால் இங்கே தமிழர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை.
தமிழர்களிடத்திலே விழிப்புணர்வு இல்லை, உலக அரசியலை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. எனவே முதல் முதலாக இவர்களுக்காக ஒரு ஏடு நடத்த வேண்டும், இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் தமிழர்களுக்கு என்று நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அவர் சிங்கப்பூரிலே இருந்து வெற்றிகரமான வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு தமிழகத்திற்கு வருகிறார் பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்காக. பத்திரிகை ஆரம்பிப்பது என்பது வியாபாரத்திற்காக அல்ல. பிறகு அதனை வியாபாரத்திற்காகவும் பயன்படுத்தினார். என்றாலும் கூட அவர் தமிழகனுடைய விடுதலையை நோக்கித்தான் அந்த பத்திரிகையை தொடங்க வேண்டும் என்று பத்திரிகையை தொடங்கினார். பிப்ரவரி மாதம், ஜூலை மாதம் தமிழ் ராஜ்ய கட்சி என்று ஒரு பெரிய மாநாட்டினை எழும்பூரிலே இருக்கிற அந்த வெள்ளை மாளிகையிலே நடத்தினார். அந்த மாளிகையினுடைய மகளிர் வரவேற்பு குழு தலைவர் யார் தெரியுமா? பெரியாருக்கு பெரியார் என்கிற பட்டம் கொடுத்தாரே டாக்டர் தர்மாம்பாள் அவர்கள்தான் ஆதித்தனார் தொடங்கிய அந்த தமிழ் ராஜ்ய கட்சியினுடைய மாநாட்டுக்கு பெண்கள் அணி தலைவர். அந்த மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யாரு? Somasundara Bharatiyar. இனிமேல் தமிழ்நாட்டை வென்றெடுக்க நாம் தொடங்குவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றினார்கள். நான் இதனை சொல்லுகிற போது ஒன்றை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றைக்கு பிரெஞ்சு காலனிகளாக இருந்த, பிரிட்டிஷ் காலனிகளாக இருந்த, போர்த்துகீஸ் காலனியாக இருந்த, டச்சு காலனிகளாக இருந்த முப்பத்தி ஐந்து நாடுகளில் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருந்தார்கள். முப்பத்தி அஞ்சு நாடு, ஒரு நாடு ரெண்டு நாடு, முப்பத்தி ஐந்து நாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், ஃபிஜி, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்காவில் தென்ன தென் அமெரிக்காவிலே உள்ள குயானா போன்று முப்பத்தி ஐந்து நாடுகளிலே தமிழர்கள் பெரும்பான்மையாக இருந்தார்கள். அந்த முப்பத்தி ஐந்து நாடுகளும் விடுதலை பெற்றிருக்குமானால் இன்றைக்கு உலக வரலாற்றிலே பத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாடுகள் இருந்திருக்கும். நாம எவ்வளவு ஏமாந்திருக்கிறோம் பாருங்க ஐயா. ஒரு தமிழ்நாடு அல்ல, பத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாடுகள் இருந்திருக்கும். ஆனால் அது பறிகொடுத்தது யார்? அது பறிகொடுத்தது யார்?